சேவை.
சூப்பர் போல் அபிவிருத்தி லுத்தர் சபையிடமிருந்து.
Presidential Election 2024.
Nuwara Eliya மாவட்டம் தபால் மூல முடிவுகள் தற்போது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. நுவரெலியா மாவட்டம் தபால் மூல முடிவுகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் 8946. அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் 8946. RanilWickremesinghe 5087. Sajith Premadasa 4334 வாக்குகள். NamalRajapaksa 308 வாக்குகள். செல்லுபடியான வாக்குகள் 18,975 வாக்குகள். நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் 536. அளிக்கப்பட்ட வாக்குகள் 19,511. பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்குகள் 19,727. அது நுவரெலியா மாவட்டம் தபால் மூல முடிவுகளை மீண்டும் அறிய தருகின்றோம். அனுரகுமார திசாநாயக்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் 8946. ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட வாக்குகள் 5087. Sajith Premadasa பெற்றுக்கொண்ட வாக்குகள் 4334. NamalRajapaksa பெற்றுக்கொண்ட வாக்குகள் 308. அது நள்ளிரவை தாண்டி வேகமாக முடிவுகள் வர ஆரம்பித்திருக்கிறது. அந்த முடிவுகளை உங்களுக்கு தரப்போகின்றோம். மிக முக்கியமாக இந்த முறை தேர்தலில் பல்வேறு வித்தியாசங்கள் நடந்திருக்கிறது. பொதுவாக ஒரு தேர்தல் பிரசார மேடையை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அல்லது ஒரு தேர்தல் பிரசார பரப்புரையை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், நான் இதை தருகிறேன், இன்னும் ஒருவர் அதை விட நான் இதை உங்களுக்கு தருகிறேன் என்று பல பரப்புரைகளை விடுவார்கள். ஆனால் இந்த முறை சர்வதேச நாடுகள், மேலத்திய நாடுகள் பின்பற்றிய சில பாணிகள் இருக்கிறது. பொருளாதார நெருக்கடி அல்லது IMF கடன் பிரச்சனை, இப்படியான மிக அரிதான வார்த்தை பிரயோகங்களை நாங்கள் இந்த முறை தேர்தல் பரப்புரைகளை அதிகமாக பார்த்திருக்கிறோம். எனவே இது ஒரு நல்ல விடயமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி நகரக்கூடிய முடிவு. மிக முக்கியமாக இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நாடுகள் எதிர்பார்த்து காத்திருக்கிறது இந்த தேர்தல் முடிவுகளை. இலங்கையினுடைய அரசியல் எவ்வாறு அமைய போகிறது என்பதை பல நாடுகள் உற்று அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த முறை புதிதாக தாய்லாந்தின் மீது தாய்லாந்து நாட்டினுடைய கவனம் இலங்கையினுடைய அரசியல் பக்கமாக இருக்கிறது. தேர்தல் முடிவுகள் உடனுக்குடன் வந்தவுடனே அத்தனை விடயங்களையும் உங்களுக்கு தரப்போகிறோம். மற்றும் ஒரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து தேர்தல் முடிவுகள் வந்தவுடனே உங்களை சந்திக்கிறோம். கேபிட்டலின் விசேட தேர்தல் ஒளிபரப்போடு தொடர்ச்சியாக இணைந்திருங்கள்.
A vote for change. A vote for the future. Presidential Election 2024.
கேபிட்டலின் சிறப்பு தேர்தல் ஒளிபரப்பிற்கு அனுசரணை வழங்கியது.
தனிகம தங்கக்கடன் நிலையங்களில் பவுன் ஒன்றுக்கு அதிக பணம். நாடெங்கிலும் உள்ள கிளைகளில் நம்பிக்கையான சேவை.
சூப்பர் போல் அபிவிருத்தி லுத்தர் சபையிடமிருந்து.
வெனிவேல்.